வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பங்குனி உத்தரம், பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் பங்குனி உத்தர விழாவாக கொண்டாடுறோம். இந்த மாதம் ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம் மட்டும்தான் வருது. அடுத்த நாள் தான் பௌர்ணமி திதி வரும். அதனால் பங்குனியும் உத்தரமும் சேர்ந்து வர்றதுனால ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்தர திருநாளாக கொண்டாடுறோம். முருகன் வழிபாடு, சக்தி வழிபாடு, சிவன் வழிபாடு மட்டும் இல்லை, குலதெய்வ வழிபாடும் இந்த பங்குனி உத்தர திருநாளில் ரொம்ப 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 சிறப்பு. முருகன் தெய்வயானையை திருமணம் செய்த நாள் பங்குனி உத்தர திருநாள். அதே மாதிரி சிவன் சக்தியை திருமணம் செய்த நாள் இந்த பங்குனி உத்தர திருநாள் தான். அதனால தான் இதை திருமண வைபோக நாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பங்குனி உத்தர திருநாளில் முருகன் கோயில்களில் காவடி எடுக்கிறது, பாத யாத்திரை போகிறது, பால்குடம் எடுக்கிறது, முருகன் தெய்வயானை வழிபாடு எல்லாம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சிவன் கோயில், அம்மன் கோயில்கள்லையும் தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இருந்தாலும் பங்குனி உத்தர திருநாளில் நம்ம குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியம். ஏன் குலதெய்வத்தை வழிபடுறோம்? நாள் செய்யாததை கோள் செய்யும் சொல்லுவோம். கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும். இந்த கோள்கள் கிரகங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மாற்றங்கள் நம்மை பாதிக்காத அளவிற்கு காக்கக்கூடிய ஒரே சக்தி இந்த குலதெய்வத்திற்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் குலதெய்வ வழிபாடு பங்குனி உத்தர திருநாளில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் பங்குனி உத்தரத்தில் நீங்கள் குலதெய்வத்தை வழிபடணும்னு சொல்கிறோம்? வேலை பளுனால நம்ம எல்லாம் வர முடியல, நம்ம சாமியை கும்பிட முடியல, குலதெய்வத்தை நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது, கண்டுபிடிக்காமல் இருக்கிறாங்க. எந்த ஒரு நாளும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குலதெய்வம் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அந்த தெய்வத்தை வணங்குவதற்காக இந்த ஒரு நாளை ஒதுக்குங்க அப்படிங்கிறது தான் குலதெய்வ வழிபாடோடைய சிறப்பை. இந்த ஒரு நாளில் சிறப்பாக வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குலதெய்வத்தை வழிபடுறது குலதெய்வத்திற்கு மட்டும் சந்தோஷம் கொடுக்கறது கிடையாது. நம் முன்னோர்கள் குலதெய்வத்தை வணங்கியிருக்காங்க. அந்த குலதெய்வத்தை நம்மளும் கண்டினியூ பண்ணி வணங்கும் போது அந்த முன்னோர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குமா, சரி நம்மளே மதிக்கின்றார்கள், நாம் வணங்கின தெய்வத்தையே அவங்க வணங்குறாங்க அப்படின்னு முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த பங்குனி உத்திரம் அன்று குலதெய்வ வழிபாடோட சிறப்பை வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும்போது ஒரு பத்திரிக்கை அடிக்கணும்பீங்க, குலதெய்வத்தின் பெயரை முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் டீட்டெயிலை நம்ம வந்து பிரிண்ட் பண்ணுறோம். அந்த அளவிற்கு சிறப்பான முதன்மையான தெய்வம் தான் குலதெய்வம். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இருந்ததுனாலே மற்ற தெய்வங்களின் அருள்கள் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டா எந்த தெய்வத்தை நம்ம வணங்கினாலும் இந்த குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் நமக்கு இல்லை அப்படின்னா மற்ற தெய்வத்தின் சக்தியோ பவரோ நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறத உண்மை.
உன் குலத்தை மறந்துற. நீ எந்த குலத்தில் பிறந்த, அப்படி குலத்தின் சிறப்பு எதுவுமே எல்லாத்தையுமே மறந்துடு. ஆனால் உன் குல தெய்வத்தை மறக்காதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன் குலத்தை மறந்தாலும் உன் குல தெய்வத்தை மறக்காதே. ஒரு தலைமுறையில் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு 7 தலைமுறைக்கும் அவர்களை காக்கும். உன் குலம் தழைக்க வேண்டுமா, குலதெய்வ வழிபாடை நீ தொடர்ந்து செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குலதெய்வத்தின் பெயர்கள் வேறு வேறையாக இருக்கலாம். பேச்சி அம்மன்ற பெயரில் இருக்கலாம், மாரியம்மன், கருப்பன், சுடலை, முண்டன்னு பல பெயர்களில் குலதெய்வங்கள் இருந்தாலும் அதனுடைய சக்தி ஒன்று தான். அதனால் வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு இடங்களில் குலதெய்வங்கள் இருந்தாலும் அதை வழிபடுவதன் மூலம் அதில் கிடைக்கக்கூடிய சக்தியும் மேம்பாடும் ஒன்றாக தான் இருக்கும், சிறப்பாக இருக்கும். குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மற்ற தெய்வங்களை வணங்கும் போது அந்த தெய்வத்தின் சக்தியை உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தலைமுறையும் காக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் பங்குனி உத்திர அன்று குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை வணங்குவோம், அருள் பெறுவோம். சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.